ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மன் திருக்கோயிலில் 19ஆம் ஆண்டு நவராத்திரி விழா பக்தி இசை கச்சேரியுடன் கோலாகலமாக விழா தொடங்கியது. சென்னை அருகே உள்ள ஊரப்பாக்கம் பிரியா நகர் 3வது பிரிவில் அமைந்துள்ள அருள்மிகு கனக துர்க்கை அம்மன் வீரபத்ர ஆஞ்சநேயர் ஆலயத்தின் 19ஆம் ஆண்டு நவராத்திரி திருவிழா வெகு விமர்சையாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த விழாவானது புரட்டாசி மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி வரை 10 நாட்கள் விழா நடைபெறுகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று மாலை 6 மணிக்கு சிவன் பார்வதி அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதுபோன்று ஒவ்வொரு நாளும் விசாலாட்சி, மீனாட்சி, கஜலட்சுமி, தனலட்சுமி, சந்தானலட்சுமி, சாகாம்பரி, அன்னபூரணி, லலிதாம்பிகை, சரஸ்வதி போன்ற அலங்காரத்தில் தினமும் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். மேலும் விழாவில் வில்லிசை, பக்தி பாடல்கள், கலைஞர்களின் நடன நிகழ்ச்சி, ஈரோடு கலை குழுவினர் வள்ளி கும்மி ஆட்டம், மியூசிக்கல் டான்ஸ், இசை போன்ற பல நிகழ்ச்சிகள், அன்னதானம் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்ச்சியை ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து பக்தர்களுக்கு சிரமமின்றி அம்மனை தரிசித்தனர். மேலும் நவராத்திரி விழா 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
தேசம் பிரதம திதியாம் மத்திய கரிஷ கோத்ரோ பவச. கோத்திரம் என்னங்க? கோத்திரம்மா? சிவகோத்திரம். உள்ள வந்துருங்க சார் கொஞ்சம். சிவகோத்திர பவச வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் சஹம் துர்க. ஓம் புஷ்பான்னாம் புஷ்ப பிரீத்தியான்னாம் ஓம் சங்கதுர்ணாம் ஓம் சிவன் பார்வதிய நமக. ஓம் பவசோகோ பர்கோ தபச தீமகே யோர பிரச்சோதயாத் சஹாமன்ய சுதுர்க. ஓம் ஸ்ரீ சிவன் பார்வதி நாம்னே அஷ்டோத்திர சதநாமாவளி சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. பிரியா நகரில் அமைந்துள்ள கனகதுர்க்கம்மன் கோவிலில் மாதாந்திர பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. வார வாரம் வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை நடைபெறுகிறது. வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில் அபிஷேகம் நடைபெறுகிறது. மூலா நட்சத்திரம் உள்ளது. வன்னிமர விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி நடைபெறுகிறது. மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி அமோகமாக அனுமன் ஜெயந்திக்கு வடமாலை, வெண்ணெய்க்காப்பு அலங்காரம் மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். தமிழ் வருஷ பிறப்பு நன்றாக கொண்டாடுகிறார்கள். வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பாக அம்பாளை பெருமாள் ஆக்கிடுவார்கள். ரொம்ப சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் ரொம்ப நல்லா நடந்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. 19ஆம் வருஷம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. 10 நாளும் ஒவ்வொரு அலங்காரமும் சாயந்தரம் அபிஷேகமும் சிறப்பு அபிஷேகமும் நடைபெறுகிறது. சிறப்பு கச்சேரி அமைந்துள்ளது இந்த வருடம். அனைவரும் வருக. இதே போல் ஒவ்வொரு வருடம் வந்து அம்பாளை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த நண்பர்களே, நாங்கள் ஊரப்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டம் ஊரப்பாக்கம் கிராமத்தை பிரியா நகர் 3ல் பிரியா கனகதுர்கம்மன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் மற்றும் பாய் பாபா, நவகிரகம் அனைத்து கோயில்களையும் நாங்கள் அரசு உத்தியோகத்திலிருந்து ஓய்வு பெற்ற அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கோயில் நிர்வாகத்தை பண்ணுறோம். 19 ஆண்டு காலமாக இந்த கோயிலில் நவராத்திரி பூஜையை சீரும் சிறப்புமா அன்னதானத்தோடையும் டெய்லி பிரசாதத்தோடையும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாருடைய ஒத்துழைப்பும் இதில் எல்லாருமே நாங்கள் வந்து அண்ணன் தம்பி போல ஒற்றுமையாக இருந்து இந்த நிர்வாகத்தை நிர்வகிக்கிறோம். அனைவரும் வந்து கழிச்சு போகிறாங்க, கண்டு கழிச்சிட்டு போகிறாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இந்த நவராத்திரி திருவிழா 10 நாளும் சிறப்பாக செஞ்சு கடைசி நாள் பெரிய அளவில் அன்னதானம் பண்ணுவோம். மேலும் மாதா மாதம் அன்னதானம், பௌர்ணமிக்கு அன்னதானம் பண்ணுறோம். பௌர்ணமி அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் சங்கடகர சதுர்த்திக்கு சிறிய அளவில் செஞ்சுட்டு இருக்கோம். ஒன்றும் பெரிய அளவில் செய்வோம் எதிர்பார்க்கிறோம். இன்னும் கோயில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து வேலைகளும் நாங்கள் செஞ்சுன்னு வரோம். எங்களுக்கு நிறைய ஆதரவு மக்கள் தராங்க. அதை வச்சு நாங்கள் நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. நான் வந்து அருணாச்சலம் ரயில்வேல வேலை செஞ்சு ஓய்வு பெற்றவன். மற்ற நண்பர்களும் செக்ரட்டேரியட்டில் வேலை செஞ்சவங்களும், ஹார்பரில் வேலை செஞ்சவங்க, ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சவங்க, இப்படி யூனிவர்சிட்டியில் வேலை செஞ்சவங்க, எல்லாம் ரிட்டையர்ட் ஆனவங்களும் சேர்ந்து தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒற்றுமையாக செய்கிறோம். எல்லாருக்கும் எந்த விதமான மனது கசப்பும் இல்லாமல், எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் சந்தோஷமா இருக்குது. இது கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணுன்றது தான் எங்களுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.
இந்த ஊரப்பாக்கம் கிராமத்தில் Priya Nagar, SMS avenue, JC Nagar உள்ளிட்ட ரெசிடென்ஷியல் மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கனகதுர்கை அம்மன் கோயிலில் பௌர்ணமி விழா மாதம் மாதம் நடைபெற்று வருகிறது. அனைவரோட ஒத்துழைப்பும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நவராத்திரி விழா 10 நாளைக்கு ஒவ்வொரு வருடமும் நடந்து கொண்டிருக்கிறது. நவராத்திரி விழாவின் கடைசி நாளன்று சிறப்பான பூஜை நடைபெற்று அன்னதானம் செய்யப்பட்டு திருவீதி உலா, அம்மன் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மக்களின் ஒத்துழைப்போடு சீரும் சிறப்புமாக இந்த விழா இக்கோயிலில் நடைபெற்று வருகிறது.
அருள்மிகு கனகதுர்கையம்மன் மற்றும் வீரபக்த ஆஞ்சநேயர் சாய்பாபா இந்த கோயில் திருவிழா 19ஆம் ஆண்டு நவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இவர் ஒவ்வொரு வருடமும் இந்த நவராத்திரி விழா நடைபெறுகிறது. இந்த வருடம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த வருடத்தை பொறுத்தவரையில் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கிறது. மக்கள் ஆதரவும் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த பகுதியில் பிரியா நகர், பிரியா நகர் 3, பிரியா நகர் 4, SMS நகர், JC நகர் இந்த குடியிருப்பு நல சங்க சார்பில் இந்த கோயில் பிரதிஷ்டை பண்ணப்பட்டு 19 ஆண்டு நிறைவேற்று 19ஆம் ஆண்டு நவராத்திரி விழா நடைபெறுகிறது. இந்த கோயில் விழாவில் நவராத்திரி விழாவும் நடைபெறுகிறது. அதே மாதிரி பௌர்ணமி, மாதம் மாதம் பௌர்ணமி விழா நடக்கிறது. சங்கட சதுர்த்தி அன்று விநாயகர் பூஜை நடைபெறுகிறது. இவ்வளவு சிறப்பாக வந்த கோயிலை பக்தர் அனைவரும் தரிசனம் பண்ணி அருள் வைகுண்ட ஏகாதசி அன்றும் சொர்க்கவாச திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அனும ஜெயந்தி நடக்கிறது. எல்லா விழாக்களும் இந்துக்களோட ஆதரவுடன், பக்தருடைய ஆதரவுடன் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம். அனைத்து பக்த கோடிகள் அனைவருக்கும் எங்களது நிர்வாக குழு சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பௌர்ணமி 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 என்று ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆமா, இந்த நவராத்திரி விழாவை முன்னிட்டு பிரசாதம் அந்த டெய்லி 9-10 நாட்கள் பாருங்கள். ஆமா ஆமா, மக்கள் ஒத்துழைத்தால் வர ஒவ்வொரு சிறப்பான நாட்களிலும் அன்னதானம் நடைபெறுவதற்கு உள்ள ஏற்பாடு நடக்கு. இது குறித்து மேலும் அதுக்குள்ள அன்னதானம் கூட கூட கட்டட வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில் நம்ம ரூபாய் எல்லா பண்டிகை காலங்களிலும் அன்னதானம் நடத்துவதற்கு ஒரு பக்தர்கள் ஒத்துழைப்புடன் நாங்கள் சிறப்பு நடத்த தயாராக இருக்கிறோம். நன்றி அனைவருக்கும்.
Priya Nagar 3 and 4, JC Nagar, SMS Nagar அனைத்து மக்களின் ஒத்துழைப்புடன் இந்த துர்க்கையம்மன் கோயில் கட்டப்பட்டு 19 வருடங்கள் நிறைவேறியது. இந்த வருடம் நடைபெறும் திருவிழா 19வது நவராத்திரி பூஜை. ஒவ்வொரு நவராத்திரி பூஜையிலும் அனைத்து பகுதி மக்களும் கலந்து கொண்டு சிறப்புற வழிபட்டு வருகின்றனர். பூஜைக்கு தனியாகவும் அன்னதானத்திற்கு தனியாகவும் நன்கொடை அளித்து வருகிறார்கள். மக்களுடைய ஒற்றுமை இல்லாமல் இந்த காரியம் யாராலும் செய்ய முடியாது. அனைத்து பகுதி மக்களுக்கும் துர்க்கையம்மன் நல்ல வழிகாட்டி அருளுரை வழங்குமாறு வேண்டுகிறேன்.
சர்வமேனோகோ சிவன் பார்வதி நாமே ஆஜ்யதீபம் கரிஷயாமே ரட்சாந்தாரயாமே.